Pirandai thuvaiyal recipe in Tamil, grandma's healthy chutney. மூட்டு வலி குறைக்கும் பாரம்பரிய துவையல், pathiya samayal, pirandai benefits and chutney recipe, Tamil short video. பிரசவத்துக்கு பிறகு சாப்பிட வேண்டிய சிறந்த துவையல் வீட்டிலேயே எளிதாக செய்யலாம். ஆரோக்கியமும் சுவையும் நிறைந்த பிரண்டை துவையல் ஒரு முறை செய்து பாருங்கள். பிரசவத்துக்கு பிறகு உடல் மீள ஆரோக்கியம் பெற உதவும் ஒரு சிறந்த பாரம்பரிய உணவு தான் பிரண்டை துவையல். வீட்டிலேயே எளிதாக செய்யலாம். ஆரோக்கியமும் சுவையும் நிறைந்த பிரண்டை துவையல் ஒரு முறை செய்து பாருங்கள். இன்கிரியன்ட்ஸ் பொருட்கள்: பிரண்டை தண்டு 1 கப்பு, துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுந்து பருப்பு 1 டீஸ்பூன், சிவப்பு மிளகாய் 3, புளி சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப, நெய் அல்லது எண்ணெய் சிறிது. மெத்தட் செய்முறை: பிரண்டையை நன்றாக சுத்தம் செய்து சிறிதளவு நெய்யில் வறுக்கவும் அல்லது எண்ணெயில் வறுக்கவும். பருப்புகளையும் மிளகாயையும் வறுக்கவும். அனைத்தையும் ஒன்றாக அரைத்து சிறிதளவு புளி, உப்பு சேர்க்கவும். சுவையான ஆரோக்கியமான பிரண்டை துவையல் ரெடி. முக்கிய நன்மைகள்: மூட்டு வலி குறைக்கும், எலும்பு வலிமை அதிகரிக்கும், நரம்பு தளர்ச்சி நீக்கும், செரிமானம் மேம்படும். லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க to Radhika Amudhan for more traditional and healthy Tamil recipes. Thank you.